என்னடா நினைச்சுக்கிட்டு ஆளாளுக்கு அடிக்கிறீங்க?
இன்றைக்கி நம்ம கண்டிப்பாக வீடியோஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸ்க்கு வந்து நீங்கள் அதிக அளவில் வந்து ஒரு வரவேற்பு கொடுத்துட்ருக்கீங்க. tvk இளைஞர்களாக இருக்கட்டும், பொதுவான கருத்து பேசுகிறவங்களா இருக்கட்டும், நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் எல்லாருமே வந்து நம்மளோட சேனலுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களோட சப்போர்ட்னால தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ வந்து அடுத்தடுத்து கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்ஸை பார்க்கும்போது இவ்வளோ பேர் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களே, ஏன்னா பத்தில் ரெண்டு கமெண்ட் வந்து தப்பாக வரதான் செய்யுது. அது வந்து ஒருவேளை அவங்க எதிர்கட்சியில் நம்ம பேசுகிறவங்களா இருக்கலாம், அல்லது நம்ம நம்மளை பிடிக்காதவங்களா கூட இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி tvk தமிழக வெற்றி கழகத்திலேருந்து வர்ற ஒவ்வொரு இளைஞர்களும் என்னோட தம்பிக மாதிரி அவ்வளோ அழகாக நீட்டாக வந்து உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிக்கிறீங்க. நீங்கள் உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக நன்றி சொல்லிட்டே இருப்போம். உங்களோட சப்போர்ட் இருக்கும்போது இன்னும் அதிகமாக நீங்கள் நம்மளோட வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்க, இந்த வீடியோ கண்டிப்பாக முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நம்ம சொல்ல வர கருத்து வந்து முழுசாக உங்களுக்கு புரியும். உங்களோட சார்பாக நீங்கள் வீடியோஸ் நம்ம பார்க்கும்போது கீழே ஹைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். நீங்கள் அதை எங்களுக்கு கொடுத்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்மளோட வீடியோ நிறைய பேருக்கு காட்டும். தயவு செஞ்சு இந்த ஒரு ஹெல்ப்பை நம்மளோட சேனலுக்கு பண்ணுங்கள். நீங்களும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, வீடியோக்குள்ளே போய் வீடியோ பார்ப்போம். வியூவர்ஸ் எல்லாரும் டிவிகேவோட பொதுக்குழு பார்த்துருப்பீங்க. ஒரு அஞ்சாறு நாள் ஆகுது நடந்து முடிஞ்சு. tvk தலைவர் விஜய் அவர்கள் இருக்கிற நிர்வாகிகள், செயலாளர்கள் எவ்வளோ எவ்வளோ பேசியிருப்பாங்க. விஜய் அண்ணா கூட வந்து அந்த ஒரு விஷயம், அந்த சிபிஐ விஷயம் வந்து தலையிலேயே கொட்டு வச்சது எல்லாத்தையும் நல்ல ஒரு கலாச்சுட்ருப்பாப்ல. அதெல்லாம் இவங்களுக்கு பெருசாக தெரியல. நம்ம அசிங்கப்பட்டு நின்னோமேன்றதான் இவங்களுக்கு பெருசாக தெரியல. ஆதவ அர்ஜுனன் வந்து பேசுனதை கையில் எடுத்துக்கிட்டாங்க. அண்ணன் வந்து நிறைய விஷயத்த பேசியிருப்பாப்புல. ஒரு முக்கியமாக ஒரு கும்பலை வச்சு செஞ்சிருப்பாப்புல, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதில் குறிப்பாக நம்ம மீசையை வச்சு பேசுனது அவனுக்கு கொஞ்சம் ஏதோ ஆயிடுச்சு போல. ஃபோன் போட வேண்டிய இடத்துக்கு போட்டு என்ன என்னை டிவிக்கில் இப்படி வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க, இன்னும் நீங்கள் அவனை விட்டு வச்சிருக்கீங்க, கையில் வெள்ளங்க மாட்டிட்டு கூட்டிட்டு போங்க, உனக்கெல்லாம் எதுக்கியா மீசை, நான் அதை நீங்கள்லாம் சொல்லி தானே நான் உங்களோட சப்போர்ட்டில் தானே இந்த மாதிரிலாம் வீடியோ போட்டேன். முக்கிய ஏ ஒன்னே அவர் தான் நாற்பத்தோரு கொலை பண்ணிட்டாரு, வண்டியிலேருந்து இறங்கி வந்து சதக் சதக்குன்னு முடிச்சிட்டாப்ல அப்படிலாம் நான் தானே சொன்னேன், நீங்கள் சொல்லி தானே செஞ்சேன். இன்னைக்கு அவனுங்க பூரா என்னை வச்சு செஞ்சுட்டு இருக்கானுங்க, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க, நீங்கள் எப்படியாவது அவனை தூக்கி உள்ளே போடுங்க. அதுக்கு தான் அவர் சொன்னாப்ல, ஆதம் தைரியம் இருந்தால் நீ தொட்டு பாடுறா, நீ வந்து உனக்கு நீ ஆம்பளைனா நீ தொட்டு பாடுறான்னு எவ்வளோ தெளிவாக பேசியிருக்கிற ஒருத்தரை இன்னைக்கு விஜய் அவர்கள் கூப்பிட்டு வந்து தனி ரூமில் வச்சு பயங்கரமாக காட்டமாக பேசிட்டாப்ல, லெஃப்ட் ரைட் வாங்கிட்டாருன்ற மாதிரிலாம் சில பேர் வீடியோ போட்டுட்டு இருக்கானுங்க. ஒரு கட்சினா என்னங்க, ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஆதவ் அர்ஜுனா ஒரு பொறுப்பில் இருக்காருன்னா அவர் என்ன பேச போறாருன்றதை கொண்டுட்டு போய் முதல்ல விஜய் அவர்கள்ட்ட காட்டணும். அதுக்கப்புறம் அவங்க ஓகே பண்ணுவாங்க. இல்லை அந்த தலைமைக்கு கீழே இருக்கிறவங்கள்ட்டையாவது தெளிவாக எல்லாமே வாங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம பேசவே முடியும். ஏன்னா அவ்வளோ பெரிய மேடையில் பேசுறதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக பேசிட முடியாது. அது இந்த கூறுகட்ட குதிரைக்கு தெரில. உடனே உன் பின்பக்கத்தை திரும்பி பார்த்தா அவ்வளோ நாத்தம் எடுக்கிறியா, ஏன் சினி கூத்துன்ற அந்த கூத்துன்ற, நீ போட்டிருக்கிற அட்டப்படத்தை பூரா எடுத்து வச்சு பார்த்தா நீ என்ன தமிழ்நாட்டுக்கு நல்ல மாதிரி பேசுற. இன்னைக்கு வந்து விஜய் வந்து அது பண்ணிட்டாரு, இது இன்னைக்கு கோவையில கூட நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடி பொள்ளாச்சியில நடந்துச்சு, இன்னைக்கு நிறைய நடந்துட்டு இருக்கு. சின்ன பையங்களை சின்ன பிள்ளைங்களை என்னென்னமோ பண்றாங்க. நீ அப்பெல்லாம் வந்து கோமால இருந்திரியா, இல்ல மொத்தமாவே படுத்து தூங்கிட்டியா, அதெல்லாம் உனக்கு கேள்வி வரல. ஆனா நீ வந்து tvk சைட்ல இருந்து ஒரு வருது நாற்பத்தோரு நாள் இறந்து அவங்களுக்கான ஆறுதல் சொல்லி அவங்களுக்கான நிதி உதவி வழங்கி எல்லாமே முடிச்சிட்டாங்க. இன்னமும் நீ அதை தோண்டி எடுத்தே பேசுறனா பிண அரசியல் பண்றது நீதாயா மீச, உனக்குலாம் எதுக்குயா மீச, இதை தான் நாங்க கேட்கிறோம். உனக்கு எதுக்கு மீச, நீ அவ்வளோ பெரிய ஆளா வந்து நீ போய் நான் ஒரு பெரிய ப மூத்திர பத்திரிகையாளர், நான் வந்து இன்னைக்கு எல்லாமே பேசுவேன், நீ மூத்திர பத்திரிகையாளர்லாம் கிடையாது, ஒரு பக்கம் சிம்படிச்சிட்டு இருக்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஜனநாயகன்ல ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்துச்சு. அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் கரூர் வர்றது அந்த சம்பவம் சம்பவம் முடிச்சு முன்னாடியே வர வேண்டிய வர வேண்டிய ஒரு பாட்டு, அந்த பாட்டை வந்து இன்னைக்கு ஏன் லேட்டாக விட்டுருக்காங்கன்னா எல்லாருக்குமே காரணம் தெரியும். கரூரில் ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அந்த ஒரு டைமில் அந்த பாட்டை இறக்க வேண்டாம், அவங்களுக்கான எல்லாமே செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இறக்குவோன்னு தெரிஞ்சு தெளிவாக தான் இறக்கியிருக்காங்க. அதை நீ என்ன சொல்கிற, இது வந்து ஷூட்டிங்கு, நாலா பக்கமும் வந்து கேமரா வச்சிருக்காங்க, நீ வந்து விளக்கு பிடிச்சி பார்த்த, உள்ளே வந்து யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னு நீ வந்து லைட் அடிச்சு பார்த்த, அதான் உன் பொழப்பே, அதானே உன் பொழப்ப இங்கே வந்து நீ வெளியில காட்டுற, நான் யாருக்கெல்லாம் வந்து லைட்டு பிடிச்சேன் அப்படின்றத நீனே வெளிச்சம் போட்டு காட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த பழக்கம் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் எதுக்கு கேமரா, ஒரு வண்டினா கேமரா இருக்க தான் செய்யும், அது வந்து பாதுகாப்பு உபகரணங்களுக்காக வந்து இப்போ சிபிஐ கேட்டிருக்காங்க, நாங்கள் சிபிஐ போய் கொடுத்துருக்கோம். இதுக்கு என்ன செய்வ நீ? பொதுவாக ஒரு வண்டி பிரச்சாரம் போகிற வண்டிகளில் வந்து அந்த பாதுகாப்பு காரணங்களுக்காக தலைவருக்கோ இருக்கிற அந்த ஒரு கூட வரவங்களுக்கோ பாதுகாப்பு வேணும்னு வைப்பாங்க. எங்கெங்க எந்தெந்த தப்பு நடந்திருக்கு, அந்த ஒரு பிரச்சார கூட்டத்தில் வண்டியில் யாரும் விழுந்திருக்காங்க, முன்னாடி யாராவது கீழே தவறி விழுந்துட்டாங்களான்ற மாதிரிலாம் விஷயங்கள் வந்து இன்னைக்கு வண்டியில் இருக்கிற கேமரா மூலியமாக தான் தெரிஞ்சிருக்கு. ஆனால் நீ அதை கேவலங்கட்டத்தனமாக சொல்கிற, ஜனநாயகன் ஷூட்டிங் நடந்துச்சு, இந்த பாட்டில் தெல்ல தெளிவாக தெரிஞ்சு போச்சு, உன் குருட்டு கண்ணை நல்லா வச்சு பாரு, அது வந்து அந்த இடம் கிடையாது. குறிப்பாக அந்த அண்ணனோட பிரச்சார வாகனத்துக்கு முன்னாடி மக்கள் இருக்கிறேன், கரூரில் மட்டும் தான் மக்கள் வந்தாங்களா, அதுக்கு முன்னாடிலாம் மக்கள் வரலையா? இல்லை இந்த கூட்டத்தெல்லாம் வந்து பொய்யா வந்து கோட்டுருக்கும் கோழி பிரியாணிக்கு நாங்கள் கூட்டுற கூட்டம் நீ நினச்சிக்கிட்டியா? நீ ஓ நினப்பே நீ வச்சுட்டு இருக்க. இன்னைக்கு கூட்டமே இல்லாத ஒரு இடத்த கூட ஏஐ டெக்னாலஜி மூலியமா ஒரு பஸ்ஸுக்கு நடுவில் சுற்றி கூட்டங்கள் இருக்கிறது, தொண்டர்கள் ஆர்ப்பரிக்கும் கூட்டம், அந்த கொடியோட காட்ட முடியும். உனக்கு நீ மூத்திர பத்திரிகையாளராக இருந்து உனக்கே அந்த அறிவு இல்லை அப்படின்னும் போது நீ எல்லாம் சாக்கடை. நீ பேசுற பேச்சு, நீ வந்து இன்னைக்கு பயந்து தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிற சின்ன சின்ன இளைஞர்களுக்கு பயந்து போய் நீ அடைக்கலம் புகுறதுக்கு இடம் தேடிட்டு திரியிற. ஆனா அவனுங்களே அங்க இடம் இல்லை, கூடாரம் காலி ஆயிட்டு இருக்கு, உனக்கு அது தெரிய மாட்டேங்குது. நீ வந்து பத்திரிகையாளராக இருந்த நடுநிலைத்தன்மை போய் ஒரு பக்கம் செம்பா மாதிரி ரொம்ப நாள் ஆச்சுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஒரு காலத்துல இப்ப எங்க அப்பா எங்க தாத்தாலாம் வந்து நீங்க வந்து வீரப்பன்ட்ட போயிட்டு நீங்க பேட்டிலாம் எடுத்துட்டு வந்தது, புலிகள் கூடயே வந்து அந்த வீரப்பன் ஐயா ஒரு காவல் தெய்வமா இருந்த ஆள்கிட்ட நீங்க போய் நீங்க போய் பேட்டி எடுத்துட்டு வந்ததுன்னு பெருமையா சொல்லியிருக்காங்க. ஏன்னா நாங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது வளர வரும்போது இதெல்லாம் கேட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு நீங்க ஒரு மாதிரி பத்திரிகை தர்மத்தையே நீங்க கெடுக்கிற மாதிரி இருக்கு நீங்க பண்றது. நான் உங்களை மட்டும் குறிப்பா சொல்லல, சில பேர் பத்திரிகையாளர்ன்ற போர்வையில சும்படிச்சிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு எல்லாருக்குமான வீடியோ தான் இது. ஒரு பத்திரிகையாளர்னா என்ன, எந்த பக்கம் தவறு இருக்கோ நியாயத்தை பேசணும், நல்லது செஞ்சாங்களா செஞ்சாங்கன்னு சொல்லணும். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்திலேருந்து அம்பத்தூர்ல மருத்துவ முகாம் நடந்துட்டு இருக்கு. இதை எத்தனை நியூஸ் காட்டுறீங்க? இன்னைக்கு வந்து தமிழக திமுக சார்பிலையும் சரி தமிழக அரசு சார்பிலையும் சரி நிறைய நலத்திட்ட உதவிகள் எழுநூத்தி அறுபத்தி நாலு கோடிக்கு இன்னைக்கு நலத்திட்ட உதவி முதல்வர் ஐயா வந்து தொடங்கி வைக்கிறாரு. இன்னைக்கு சில இடங்கள்ல வந்து அந்த கலைஞர் திட்டம், கலைஞர் அட்டை அந்த ஒரு காப்பீடு திட்டம் வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கு. நிறைய உதவிகள் பண்ணிட்டு தான் இருக்காங்க, நாங்கள் எதையுமே மறுக்கல. இன்னைக்கு எவ்வளவோ திட்டங்கள் கொண்டுட்டு வந்துட்டு இருந்தாலும் கூட அதெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்திட்டு தான் இருக்குமே தவிர அது ஓ வேலை. நீ பத்திரிகையாளராக இருக்கியா, நடுநிலைத்தன்மையோட மக்களுக்கு எதை தெளிவாக கொண்டுட்டு போய் சேர்க்கணுமோ அப்ப நீ கட்சிக்காரன் பேரை மாத்திக்க, நீ ஏன் பத்திரிகைக்காரன் இருக்க, அரசியல் விமர்சகர்னு வச்சுக்காத. நீ பத்திரிகைக்காரன் கிடையாது, கட்சிக்கா கட்சிக்காரன். நீ வந்து நக்கீரன் கோபால் ஒரு கட்சிக்காரன். சரி, ஏதோ நீ நக்கி பழக்கணும்னு இருக்கு, இனி உன் பொழப்பு அப்படிதான் நக்கி பழக்கிற பொழப்பாவே இருந்துட்டு போகுதுன்னா நடுப்பக்கம் நக்கியாவே நீ இருந்துட்டு உன் காலத்தை கழிச்சிட்டு போனேன், அவ்வளோதான். சரி, இப்போ நம்ம யூடியூபர்ஸ் மித்த யூடியூபர்ஸ் பற்றி பேசுவோம். இப்போ சில பேர் வந்து இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா பேசுனதுக்கு பயங்கரமாக விஜய் அண்ணன் கூப்பிட்டு லெஃப்ட் ரைட்லாம் வாங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சேக்கிழவர்னு ஒருத்தன் திரியிறான். அவனை பார்த்தாலே பொறுக்கி பையன் மாதிரி இருக்கு. இன்னைக்கு அவன் பேசுறதை உட்காந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஒரு செம்பா மாறி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவன் வீடியோலாம் போய் பார்த்தீங்கன்னா அப்படிதான் என்னமோ அவன் வந்து லைட்டு பிடிச்சி பார்த்த மாதிரியாவும் யாரையும் ஆளுகளெல்லாம் கூட்டிட்டு வந்து விட்ட மாதிரியாவுமே பேசுவான். இன்னைக்கு அவனோட பேச்சை கேட்கறதுக்கும் ஒரு கூட்டம் இருக்கு. பூரா செம்பு கூட்டம், ஊப்பி கூட்டம் தான். அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. சரி விடுங்க, அது ஒரு பக்கம் இருந்தாலும் சில பேர் வந்து இன்னைக்கு யூடியூபோட அவங்களோட சேனல்ஸுக்காக இருக்கிற பொய்யா நீங்கள் செம்பு தூக்குங்க, நீங்கள் செம்பு தூக்காம போங்க, தெளிவாக பேசுங்க, அது உங்களோட சேனலுக்கு நீங்கள் பண்ணுற ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு கட்சி இழுத்து பேசும்போது நீங்கள் தெளிவாக பேசலை அப்படின்னா அது வந்து அந்த கட்சிக்கு மட்டும் பேக் ஆகாது. நீங்கள் யாரை சப்போர்ட் பண்ணி போடுறீங்களோ அவங்களுக்கும் அது பேக்காக தான் போகுன்றதை நான் சொல்லிக்கிறேன். சீமான் அண்ணனை கொஞ்சம் மறந்துட்டோம். ஏன்னா அண்ணனை பேசாமல் நம்ம வீடியோ எப்பவுமே முழுமையடையாதுன்னு உங்களுக்கே தெரியும். அண்ணன் இப்போ தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிறந்த நாள்லாம் கொண்டாடினாப்புல. ஒவ்வொரு வார்த்தைக்கு ஒருக்கா வந்து இன்னைக்கு விஜய் அவர்கள் குடும்பத்தையே விட்டுட்டாரு, எப்படிங்க மக்களை காப்பாற்றுவாருன்னு சொல்ற அவங்க தம்பிகளுக்கு மத்தியில் அந்த அண்ணனுக்கும் மத்தியில் நான் ஒன்று சொல்கிறேன். உனக்கு பிறந்த நாள் வந்துச்சுனே, அந்த தாய் உன்னையே பார்த்துட்டு இருக்கிற அந்த ஒரு ஜீவனை நீ போய் பார்த்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு நீ வந்து பேசியிருந்தேன்னா உன்னையெல்லாம் மனுஷன் நான் மதிச்சிருப்போம். விஜய் அவர்கள் வந்து தன்னோட எல் எல்லா பங்குகளிப்புலையும் ஒவ்வொரு மேடையிலையும் தன்னோட தாயையும் தந்தையும் கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறாரு. அட்லீஸ்ட் அம்மாவாவது வந்துருவாங்க. நீ எல்லாம் அந்த சொல்றதுக்கே எனக்கு கூசுதுனே. அந்த மாதிரி அந்த தாய் வந்து அவங்க ஃபோன் போட்டு உனக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. ஒரு அந்த தாய்க்கு ஒரு வாட்ஸ்அப் காலில் ஒரு வீடியோவில் உன் முகம் பார்த்து பேசியிருக்கணும்னு எவ்வளோ ஏங்கியிருப்பாங்க. உன் சேனல்காரன் தான் ஒருத்தன் போய் உன் கட்சிக்காரன் போய் ஒருத்தன் பேட்டி எடுக்கிறான். அந்த அம்மாவை பார்த்தா அவ்வளோ தெய்வம் மாதிரி இருக்காங்கண்ணே. அவங்க காலில் நீ வாங்கி வணக்கம் வாங்கியிருந்த அப்படின்னா, ஒரு வாழ்த்து வாங்கியிருந்தேன்னா நீங்கள் நீ எங்கேயோ இருந்திருப்பனே. உன்னை அந்த வகையில் என்னால் மன்னிக்கவே முடியலனே. அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு விஷயத்துல தம்பிகளுக்கும் நீ சொல்லி கொடுத்துட்டு நீ ஒரு முன்னுதாரணமா இருக்கணும்னே. ஏன்னா தாயிற் சிறந்த கோயிலும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு இருக்காங்க. நீ ரெண்டுமே இல்லாம பண்ணிட்டனே. தயவு செஞ்சு உன் தம்பிகளுக்காக நல்ல புத்தியை சொல்லிக் கொடுனே. பொம்பளை பிள்ளைங்களை மதிக்கணும், பெரியவங்களை மதிக்கணும்னு சொல்லிக் கொடுனே. ஆனா நீ உன் தாயே மதிக்க மாட்டேன்ற. ஆனா போற இடத்துல பூரா என் தாத்தேன்ற பாட்டேன்ற பூட்டேன்ற அந் சொல்ல முடியலண்ணே என்னால் இதுக்கு மேல. ஏன்னா இருக்கிறவனை பூரா நீ வந்து சொந்தக்காரனா ஆக்கும்போது பெத்த தாயை நீ கையை விட்டுட்டேன்னும் போது ரொம்ப வருத்தமா இருக்குனே. ஏன்னா நீ என்னதான் வந்து மூணு நேரம் சோறு போட்டாலும் அந்த மகன் அந்த தன் தன்னை பெத்த பிள்ளைய முகம் பார்க்குற மாதிரி ஒரு தாய்க்கு வந்து இருக்காதுண்ணே. ஊரே கூப்பிட்டு சோறு போட்டேனே, உங்க அம்மா கூப்பிட்டு ஒரு வாய் சோறு போட்டிருக்கணுமா இல்லையானே? ரொம்ப வருத்தமா இருக்குனே. தயவு செஞ்சு போய் அந்த தாய் காலில் விழுனே. இதுக்கு மேல உன்னை பேச முடியலனே. அடுத்த வீடியோல பார்ப்போம்னே. சேனல்ஸ் நம்மளோட வியூவர்ஸ் எல்லாரும் நம்ம சேனல்ஸை மறக்காம லைக் பண்ணிடுங்க. வீடியோஸ்க்கு நீங்கள் உங்களோட கமெண்ட்டை கொடுங்க. நம்மளோட சேனலுக்கு நிறைய பேர் மெம்பர்ஷிப் எடுத்துட்டு நம்மளோட சேனலுக்கு சூப்பர் thanks நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றி. ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லணும்னு நினைப்போம். இந்த வீடியோவில் நிறைய பேர் நமக்காக அந்த மெம்பர்ஷிப்போடையோ சூப்பர் thanks கொடுத்துட்டு இருக்கிற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி சொல்லிட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.